Hello friends, sudden news spikes again and again உங்களுடைய ட்ரேட்ஸ் வைப்பிங் ஆகிட்டு இருக்கா? Stop your trade. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. நான் உங்கள் Manikandan, founder and CEO of LeTechs. இந்த வீடியோ பார்க்க போறதுக்கு முன்பா ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய ரிஸ்க் டிஸ்க்ளைமரை நீங்க கிளியரா ரீட் பண்ணி பார்த்துட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. ஸோ நாம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ஆமா நான் நியூஸ்னால வந்து சஃபர் ஆகிறேன், அப்ப நியூஸ் இல்லாத மார்க்கெட்ல ஏதாவது நம்ம ட்ரேட் பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா? அப்படி இருக்குது அப்படின்னா அந்த மார்க்கெட்ல நம்ம எப்படி ட்ரேட் பண்றது, எப்படி ரைட் வேல அக்கௌண்ட்டை கிரியேட் பண்றது அப்படிங்கிற அந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ நம்ம இந்த ப்ராசஸ் பார்க்க போறதுக்கு முன்பா பேசிக்கா ஆக்சுவலா ஏன் நாம வந்து பார்த்தீங்கன்னா most of the traders loss பண்றோம் மார்க்கெட்ல அப்படின்னா, அந்த பிரைமரி ரீசன் வந்து ஹை இம்பாக்ட் டேட்டாஸ்ல sudden spikes, sudden market movements நடக்கக்கூடிய டைம்ல நிறைய பேர் லாஸ் பண்றோம். ஸோ அதுல மேக்சிமம் பீப்புள்ஸ் வந்து எப்ப நியூஸ் வருது அப்படின்னே தெரியாம லாஸ் பண்ணக்கூடியவங்க. அதை தாண்டன பீப்புள்ஸ் வந்து பார்த்தா நெக்ஸ்ட் ஒரு கேட்டகரி என்ன அப்படின்னீங்கன்னாக்கா, அந்த நியூஸ் எப்படி வரும், பாசிட்டிவ் வருமா நெகட்டிவா வருமா அப்படின்னு தெரியாம இன்கேஸ் அந்த நியூஸ் வந்து நான் போட்டிருக்கக்கூடிய ட்ரேடுக்கு அகேன்ஸ்டா வருது அப்படின்னா நான் லாஸ் பண்ணக்கூடிய ஒரு கேட்டகரியில். ஸோ இப்போ most of the peoples news இம்பாக்டனால loss பண்றோம். ஓகேங்களா? ஸோ அடுத்ததா மார்க்கெட்ல இது வந்து ஒரு எமோஷனல் மார்க்கெட். ஓகேங்களா? சப்ளை டிமாண்டை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு மார்க்கெட் வந்து ஒரு எமோஷனலி கனெக்ட் ஆகி இருக்கக்கூடிய ஒரு மார்க்கெட். ஓகே, ஒரு ஃபினான்ஷியல் டேட்டா பிளஸ் ஒரு எமோஷனல் பாண்ட் இருக்கக்கூடிய ஒரு மார்க்கெட் இது. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எமோஷனல் பாண்ட்ஸ் வந்து மார்க்கெட்ல எப்படி இருக்கு, ஈவன் நாம ட்ரேட் பண்றதும் சரி, இன்வெஸ்டர்ஸ் இன்வெஸ்ட் பண்றதும் வந்து பார்த்தீங்கன்னா எமோஷனல் பேஸ் பண்ணி இருக்குது அப்படிங்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால அது வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கக்கூடிய ஒரு மார்க்கெட். அதே போல ஒரு ஹை இம்பாக்ட் டேட்டாஸ் ஒரு சிங்கிள் கேண்டில்ல மூவ் ஆகக்கூடிய ஒரு மார்க்கெட், நான் ஒரு மாசமோ ஒரு வாரமோ நான் மேக் பண்ணி வச்சிருந்த ப்ராஃபிட்டை சிங்கிள் கேண்டில்ல எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுது, எடுத்துக்கிட்டு போயிருது, அல்ல கொலாப்ஸ் பண்ணிட்டு போயிருது. ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த ப்ராப்ளங்கள் எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணி நம்ம வந்து ட்ரேட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. சரிங்களா? ஸோ அந்த மார்க்கெட்ல எப்படி நம்ம ட்ரேட் பண்றது அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ அதே போல இப்போ ஜென்ரலா எல்லாருமே என்ன பண்றோம் அப்படின்னா, மார்க்கெட் வந்து ஒரு பிளைண்டா ட்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். அதே போல நான் ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்றேன், அந்த ஸ்ட்ராட்டஜி பிரகாரம் தான் மார்க்கெட் போகுது அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஸோ 2 நாள் ஒர்க் ஆகும், மூணாவது நாள் ஒர்க் ஆகல அப்படின்னா மார்க்கெட்டை மேனிபுலேட் பண்ணிட்டாங்கன்னு தான் தாட் வருது ஒழிய ஏன் ஸ்ட்ராட்டஜி ஒர்க் ஆகலன்னு யாரும் திங்க் பண்றதில்ல. இப்போ என்னுடைய ஒரு சிங்கிள் ஸ்ட்ராட்டஜி பிரகாரம் எந்த மார்க்கெட்டும் மூவ் ஆகிறது இல்லை. சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஆக்சுவலா. ஓகேங்களா? மார்க்கெட் மூவ் ஆகுறதுங்கிறது இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரக்சர்டா ஒர்க் ஆகக்கூடியது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்க நீங்க ஒரு கண்ட்ரோல்டு என்விரான்மெண்ட்ல ஒர்க் பண்ணணும். ஸோ கண்ட்ரோல்டு என்விரான்மெண்ட் அப்படின்னா ஒரு ரிஸ்க் மேனேஜ்மெண்ட், மணி மேனேஜ்மெண்ட் சரியா நீங்க ஃபாலோ பண்றீங்க அப்படின்னா டெஃபினட்டா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் ஏர்ன் பண்ண முடியும், ஜெயிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ நம்ம நெக்ஸ்ட் நம்ம அடுத்ததாக பார்க்க போறது என்ன அப்படின்னாக்க, இந்த மார்க்கெட் ஆக்சுவலா இப்போ நம்ம பார்க்க போற மார்க்கெட் ஆக்சுவலா எப்படி ரன் ஆகுது, எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மார்க்கெட்ல எந்த விதமான நியூஸ் இம்பாக்டும் இருக்காது. சரிங்களா? ஸோ அப்ப நெக்ஸ்ட் அதே போல வந்து பார்த்தீங்கன்னா எமோஷனல் ட்ரேடர்ஸ் இதுல யாரும் இருக்க போறதில்லை. எமோஷனல் ட்ரேடர்ஸ் அப்படின்னாக்க ஸோ ஒரு கரன்சிலேயோ ஒரு ஸ்டாக்ஸ்லயோ வந்து பார்த்தீங்கன்னா எமோஷனலி ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பேனிக்கான சுச்சுவேஷன்ஸ்ல செல் ஆகும்னு சொல்லிட்டு செல் பண்றது, இல்லை ஃபியூச்சர்ல ஏறுன்னு சொல்லிட்டு ஏற்படும், இந்த மாதிரியான ஒரு கெஸ்ஸிங் மெத்தட்ல வந்து ஒர்க் ஆகக்கூடிய மார்க்கெட் இதுல இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய மார்க்கெட் இது இல்லை. ஓகேங்களா? அப்போ இதை எதை பேஸ் பண்ணி தான் அந்த மார்க்கெட் ஒர்க் ஆகுது அப்படின்னா கம்ப்ளீட்டா அல்காரிதம் பேஸ் பண்ணி ஒர்க் ஆகக்கூடிய ஒரு மார்க்கெட். ஓகே, ஸோ இது ஸ்ட்ரக்சர்டு ஒரு அல்காரிதமை பேஸ் பண்ணி மார்க்கெட்டோடைய நெக்ஸ்ட் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வருமா கீழே வருமா அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் ஆகக்கூடிய ஒரு மார்க்கெட் இது. அப்போ இந்த மார்க்கெட்ல ஸோ எக்ஸ்டர்னலா இருக்கக்கூடிய ஹை இம்பாக்ட் வந்து அல்லது எக்ஸ்டர்னலா இருக்கக்கூடிய ஒரு ஃபினான்ஷியல் ஒரு இன்ஃபர்மேஷன் ஒரு டேட்டா இந்த மார்க்கெட்டை எங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட போறது இல்லை. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா எமோஷனலி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கிரிப்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட் பண்ண போறது இல்லை. அப்போ இந்த மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக்சர் வந்து ஒரு அல்காரிதம் பேஸ் பண்ணி ஒர்க் ஆகுது அப்படிங்கும் பொழுது நீங்க உங்களுடைய சிஸ்டமை ஒரு சிஸ்டமேட்டிக்கா நீங்க ஒர்க் பண்றீங்க, ஒரு சிஸ்டமேட்டிக்கான ஒரு ட்ரேடிங் டிசிப்ளின் நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்னா நம்ம ஈஸியா வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் மேக் பண்ண முடியும். அதே போல இந்த மார்க்கெட் பொறுத்தவரையிலும் 24/7 ஈவன் சாட்டர்டே சண்டேவும் இந்த மார்க்கெட் ஒர்க் ஆகும். அதே போல இருக்கக்கூடிய ஒரு வீக்ல எல்லா நாளும் ஒரே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ஆவரேஜா ஒரே மாதிரி இருக்கும். ஸோ இந்த Deriv மார்க்கெட்டோடைய ஒரு அட்வான்டேஜஸ் அப்படின்னு நம்ம வந்து நெக்ஸ்ட் பார்க்கும்போது என்ன அப்படின்னாக்க, ஸோ இது நான் முன்னாடியே சொல்லிட்டு இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அல்காரிதம் பேஸ் பண்ணி டெரிவோடைய ஒரு அல்காரிதம் பேஸ் பண்ணி ஒர்க் ஆகக்கூடிய ஒரு மார்க்கெட் இது. நெக்ஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஸ்வல் வந்து ஒரு ரியல் மார்க்கெட் மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா 24/7 வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டோடைய பிரைஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏறி இறங்கிட்டே இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு மார்க்கெட் இது. நெக்ஸ்ட் இந்த மார்க்கெட்டை ஒரு எக்ஸ்டர்னல் பீப்புள்ஸ் யார் ஒருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா மேனிபுலேட் பண்ணக்கூடிய ஒரு மார்க்கெட் இது இல்லை. நெக்ஸ்ட் நான் முன்னாடியே சொல்லிட்டேன் உங்களுக்கு வந்து ஃபண்டமெண்டலோ மற்ற ஒரு எமோஷனல் பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு மார்க்கெட் இது இல்லை. அப்போ நெக்ஸ்ட் நீங்க வந்து என்ன அப்படின்னாக்கா ஒரு ரைட்டா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டெக்னிக்கலுக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து நல்லா ஒர்க் ஆகக்கூடிய ஒரு மார்க்கெட். ஸோ வித்தின் ஒரு டிசிப்ளினான ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்கும். சரிங்க. ஸோ அடுத்ததா இந்த மார்க்கெட்ல இருக்கக்கூடிய பாப்புலரான ஸ்கிரிப்ட். ஸோ பாப்புலரானதுனா ஏகப்பட்ட ஸ்கிரிப்ட்ஸ் இருக்கு. ஸோ வலாட்டிலிட்டி இண்டிசஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 10 25 50 75 100 அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த 10 10 1S 25 இந்த மாதிரி நிறைய இருக்கும். அதே போல் பூம் கிராஸ். ஸோ பூம் கிராஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கிரிப்ட்ஸ் இருக்கு. ஸ்டெப் இன்டெக்ஸ் இருக்கு, ரேஞ்ச் மார்க்கெட்ஸ் இருக்கு, ஸோ ஜம்ப்னு சொல்லிட்டு இருக்கு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்கெட்ஸ் இருக்கு. ஸோ இந்த பேஸ்கெட் மார்க்கெட்டை பத்தி உங்களுக்கு வந்து செப்பரேட்டா ஒரு வீடியோ நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். பேஸ்கெட் மார்க்கெட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வெரி யூஸ்ஃபுல்லான ஒரு மார்க்கெட் ஆக்சுவலா. ஸோ இது வெளியில மோஸ்ட்லி யார்கிட்டையும் இருக்கிறது இல்லை. இவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்கெட்டை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு சில ஸ்கிரிப்ட் இருக்கு. நெக்ஸ்ட் செப்பரேட்டா ஒரு வீடியோல உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். சரிங்களா? ஸோ இப்போ அடுத்ததா இந்த ஸ்டெப் இன்டெக்ஸ்லாம் நான் சொன்னேன் இல்லைங்களா? ஸ்டெப் இன்டெக்ஸ் அப்படிங்கிறது ஈச் மார்க்கெட்டோடைய டிக் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிக்ஸ்டு டிஃபரன்ஸ் தான் இருக்கும். ப்ரீவியஸ் டிக்குக்கும் கரண்ட் டிக்குக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு டிஃபரன்ஸ் வந்து ஒரு ஃபிக்ஸ்டான வேல்யூல தான் மார்க்கெட் இருக்கும். அப்போ இந்த மார்க்கெட்டோடைய டைரக்ஷன் எதை பேஸ் பண்ணி ஃபிக்ஸ் ஆகுது அப்படிங்கிறதா, ஸோ மெஜாரிட்டியான டிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பை டைரக்ஷன்ல இருக்கா அல்ல செல் டைரக்ஷன்ல இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பேஸ் பண்ணி இருக்கும். சரிங்களா? ஸோ ஆக்சுவலா நீங்க கீழே நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல வந்து உங்களுக்கு ஒரு ஃபார்ம் மாதிரி நான் கொடுத்துருக்கேன். ஸோ நம்மளோட இதில் உங்களுடைய personal information. So personal information அப்படின்னா உங்களுக்கு எந்தெந்த ஃபீல்டு ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட்ஸ் தேவைப்படுது அப்படிங்கிறத அதில் நீங்கள் ஃபில் பண்ணுங்க. ஸோ அது ஓரியன்டாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு ஃப்ரீ வெபினார்ஸ் மாதிரி உங்களுக்கு டார்கெட்டடாக உங்களுக்கு யார் யாருக்கு என்னென்ன சப்போர்ட்ஸ் தேவைப்படுதோ அந்த பீப்புள்ஸுக்கு அந்தந்த பர்டிகுலர் சப்போர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன். ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டட் பீப்புள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கீழே போயிட்டு உங்களுக்கு இன்ஃபர்மேஷனை சப்மிட் பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போ நான் சொன்னது போல இது எல்லாத்த பற்றியும் அடுத்தடுத்து உங்களுக்கு செப்பரேட் செப்பரேட்டாக நான் சொல்கிறேன். So popular synthetic derived scripts அப்படின்னா நிறைய இருக்கு அவங்கள்ட்ட. ஸோ அடுத்ததான் நம்ம வந்து பார்க்க போகிறது என்ன அப்படின்னாக்க, ஸோ ஏன் மோஸ்ட் ஆஃப் the peoples ஆக்சுவலாக இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது மோஸ்ட் ஆஃப் the traders வந்து பார்த்தீங்கன்னா பண்ணக்கூடிய பெரிய மிஸ்டேக் இது. எவ்வளவு பெரிய கார்பரேட் கம்பெனி, எவ்வளவு பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக்சர்டு கம்பெனியாக இருந்தாலும் அந்த கம்பெனி பிராண்ட் நேமை யூஸ் பண்ணி ஸோ கீழே கிரவுண்ட் லெவலில் பீப்புள்ஸ் நிறைய பேர் ஸ்கேம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கம்பெனியோடைய ஸ்கேம் லிங்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ட்ராப்பிங் லிங்கை யூஸ் பண்ணி வந்து ஸ்கேம் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் நிறைய நடக்குது. அதனால நீங்கள் வந்து ஒரு ரைட் வேல நீங்கள் வந்து அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ த்ரூ அந்த லிங்க் மூலமாக போய் உங்களுடைய அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்க சைன் அப் இது நீங்கள் அதில் பண்ணும்போது உங்களுக்கு என்ன இருக்கும், ஸோ சைன் அப் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா சரியான மெத்தடில் நீங்கள் பண்ண போறீங்க. அதே போல் இப்போ நான் சொன்ன எல்லா ஃபியூச்சர்ஸும் இன்க்ளூடடாக இருக்கக்கூடிய அக்கௌண்ட் டைப்ல நீங்கள் போய் பண்ணுவீங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில மெத்தட்ஸில் நீங்கள் பண்ணுனீங்கன்னா இந்த Synthetic markets உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனேபிள் ஆகாது. அதனால கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய லிங்கை யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணும் பொழுது ஸோ உங்களுடைய ராங் மெத்தட்ஸில் நீங்கள் பண்ணுறது அவாய்ட் ஆக போகுது. அதே போல் அக்கௌண்ட் டைப் வந்து பார்த்தீங்கன்னா தப்பான இது வந்து சூஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் இல்லை. ஸோ ரைட் அக்கௌண்ட் டைப் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட் ஆகும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா தப்பான ஒரு ஃபேக் பிளாட்ஃபார்ம்ஸில் அல்ல தப்பான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராப்பிங் பீப்புள்ஸ்ட்டு போய் வந்து பார்த்தீங்கன்னா போய் மாட்டாமல் இருக்கிறதுக்கான ஒரு சேஃபான ஒரு வழி. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா டெமோ ப்ராக்டிஸ்லாம் எதுவும் இல்லாமல் இருக்காது. உங்களுக்கு இது எல்லாமே டெமோ ப்ராக்டிஸ் எல்லாமே இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட்டு நீங்கள் சைன் அப் பண்ணீங்க அப்படின்னா டெமோவில் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. அது உங்களுக்கு சூட் ஆகுது அப்படின்னா அகைன் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரியல்குள்ளார நீங்கள் போகலாம். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் இப்போ இந்த சைன் அப்புக்கான ப்ராசஸ் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, ஆஸ் யூஸ்வல் கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய அக்கௌண்ட் ஓப்பன் பண்றதுக்கான லிங்கை நீங்கள் ஓப்பன் பண்ணும் பொழுது உங்களுடைய இமெயில் கேட்கும். ஸோ இமெயில் வந்து பார்த்தீங்கன்னாக்க நீங்கள் கொடுக்கும் பொழுது ஒரு வெரிஃபிகேஷன் லிங்க் உங்களுடைய ரிஜிஸ்டர்டு இமெயிலுக்கு வரும். சரிங்களா? ஸோ ரிஜிஸ்டர்டு இமெயிலுக்கு நீங்கள் அதை தெளிவாக பார்க்கணும். ஸோ பிராண்ட் நேம்ல இருந்து deriv.com அப்படிங்கக்கூடிய ஒரு பிராண்ட் நேம்ல இருந்து வருதா அல்ல வேற ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா தேர்டு பார்ட்டி ஒரு பிராண்ட் நேம்ல இருந்து வருதா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கணும். ஓகேங்களா?
ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபிகேஷன் மெயில் வரும். அந்த மெயில் வந்து பார்த்தீங்கன்னா ரீஓப்பன் பண்ணணும். ஸோ இது ஆக்சுவலாக இது வந்து நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு ப்ராசஸுக்கும் வித் ஸ்க்ரீன்ஷாட்டோட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் இருக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷனை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து இது பண்ணுங்க. கீழே அதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன், வெப்சைட்டில் ஒரு லெசனுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அதை ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிக்கலாம் ஈஸியாக. அதையும் மீறி உங்களுக்கு சப்போர்ட்ஸ் தேவைப்படுது அப்படின்னா நான் கான்டாக்ட் பண்ண உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சரியான வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் டைப் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணிட்டீங்க. ஸோ Deriv மார்க்கெட்டில் வந்து ட்ரேட் பண்ணுறதுக்கு நெக்ஸ்ட், ஸோ இப்போ ஆக்சுவலாக நீங்கள் ரைட் மெத்தடை யூஸ் பண்ணி அக்கௌண்ட் நீங்கள் கிரியேட் பண்ணிட்டீங்க. ஸோ ரைட் அக்கௌண்ட் டைப்பில் அடுத்ததாக அந்த மார்க்கெட்டை ஏன் ஆக்சுவலாக எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸ் பண்ணுறோம்? ஏன் நிறைய பேர் பிகினர்ஸாக இருக்கலாம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஈவன் ஃபினான்ஷியல் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ட்ரேடர்ஸ் கூட இங்கே சுவிட்ச் ஓவர் ஆகுறாங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமானது வொலட்டிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா அப்நார்மல் இருக்காது. ஓகேங்களா? ஸோ ஒரு கேண்டில் வந்து ஒரு பெரிய மூவ்மெண்ட்ஸ், ஒரு கேண்டில் கம்மி அப்படிலாம் இல்லை. ஸோ ஆவரேஜாக பர் டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜ் மூவ்மெண்ட்ஸ் தான் அந்த மார்க்கெட்டில் இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இன்கேஸ் ஆப்போசிட்டாக போனாலும் சரி, ஃபேவராக இருந்தாலும் சரி, எந்த அளவுக்கு மார்க்கெட் மூவ்மெண்ட்ஸ் இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக நீங்கள் வந்து ரிஸ்க் கண்ட்ரோல் பண்ணலாம். நான் முன்னாடி சொன்னது போல அப்நார்மல் மூவ்மெண்ட், ஸோ ஒரு சிங்கிள் கேண்டில்லையோ இல்லை வித்தின் ஷார்ட் பீரியட்லையோ நடக்க போகிறது இல்லை. ஓகேங்களா? அடுத்ததா இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஈஸியா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிசிப்ளின் ட்ரேடரா இருக்கிறீங்க அப்படின்னா நான் முன்னாடி சொன்னது போல ஒரு ஸ்ட்ரக்சர்டா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா டெஃபினட்டா அதில் ஒர்க் பண்ண முடியும். ஸோ கண்டிப்பா அதுல வந்து ஒரு ஃபினான்ஷியல் இம்பாக்ட் எதுவும் இல்லை அப்படிங்கும் பொழுது உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி டெக்னிக்கல் கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல ஈஸியா வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் ஆகும். ஸோ ஆக்சுவலாக இந்த மார்க்கெட்ல யார் யாரெல்லாம் ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னா நான் சொன்னது போல ஈவன் ஃப்ரம் the பிகினர்ஸ்ல இருந்து நல்ல எக்ஸ்பர்ட்ஸ் வரைக்கும் ஈஸியாக வந்து ட்ரேட் பண்ண முடியும். இல்லை நீங்க இஏஓ பேஸ் பண்ணி ட்ரேட் பண்றீங்களா, ஆட்டோ ட்ரேடிங் ஏதாவது பண்றீங்களா, எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இல்லை. ஸோ ஆட்டோ ட்ரேடிங் நீங்க யூஸ் பண்ணலாம். அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் இம்பாக்டால் ஆல்ரெடி நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்டாகி போயிருக்கிறீங்களா, நிறைய லாஸ் பண்ணிருக்கீங்களா, ஸோ டெஃபினட்டா இந்த மார்க்கெட் நீங்க வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே போல ஸ்கல்பிங் ஏதாவது பண்றீங்களா, ஸ்கல்பிங்க்கு ஏத்த மார்க்கெட். காரணம் என்ன அப்படின்னா இந்த மார்க்கெட்ல இருக்கக்கூடிய சிம்பிள்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்ப்ரெட்டே வந்து பெரிய லெவல்ல இருக்காது. கிட்டத்தட்ட நீங்க ஆர்டர் போட்டு ஜஸ்ட் ஒரு சின்ன மூவ்மெண்ட்ஸ் மார்க்கெட் மூவ் ஆனாலுமே உங்களுக்கு இமீடியட்டா ப்ராஃபிட் ஸ்டார்ட் ஆகிற மாதிரியான ஒரு மார்க்கெட் இது. ஓகேங்களா? ஸோ அடுத்ததா நீங்க நைட் ட்ரேடர்ஸா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அன்டைம்ல நீங்க ட்ரேட் பண்ணுவீங்களா, அப்பதான் உங்களுக்கு கன்வீனியன்டான மார்க்கெட்டா தாராளமா சூஸ் பண்ணலாம். நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், இது 24/7. ஸோ 24/7ல ஆல்மோஸ்ட் எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்கும். ஈவன் அந்த ஒரு சிங்கிள் டேவில் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் மார்னிங், ஈவினிங், நைட் அப்படிங்கிற மாதிரியான எந்த விதமான வித்தியாசமும் இல்லாம ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான மார்க்கெட் மூவ்மெண்ட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு மார்க்கெட்டு தான் அது. அப்ப தாராளமா நீங்க எந்த மாதிரியான வெரைட்டியான பீப்புள்ஸா இருந்தாலும் இந்த மார்க்கெட்ல தாராளமா நீங்க வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ நான் முன்னாடி சொன்னது போல கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஒரு சரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி வித் டிசிப்ளினான ட்ரேடிங் மெத்தட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டோ மணி மேனேஜ்மெண்ட் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த மார்க்கெட் உங்களுக்கு சூட் ஆகும். சரிங்களா? ஸோ ஆக்சுவலாக ஃபைனலாக இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, நியூஸ் இம்பாக்ட்னால இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் எப்படி குறைக்கிறது, அதே போல் எப்படி அக்கௌண்ட் சைன் அப் பண்ணுறது, இந்த மார்க்கெட்னா என்னங்கிற ஒரு பேசிக் ஆக்சுவலாக. ஓகேங்களா? ஸோ பார்த்துருக்கோம். ஸோ அதே போல் அப்ளை பண்ணிட்டு டெமோ ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு இன்கேஸ் ஏதாவது டவுட்ஸ் இருக்குதுனாலும் சரி, அல்லது அடிஷனல் வேறு ஏதாவது சப்போர்ட் அண்ட் ஃபியூச்சர்ஸ் உங்களுக்கு தேவைப்படுதுனாலும் சரி, கீழே டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணி பாருங்க. சப்போர்ட் ரெக்வஸ்ட்டுக்கான ஒரு ஃபார்ம் கொடுத்துருக்கேன். அதில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ் ரைட் இன்ஃபர்மேஷனை கொடுங்க. ஸோ கண்டிப்பாக இதனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ எஜுகேஷன்ஸ், ஓகேங்களா, பெய்டுங்கிறதுல ஃப்ரீ எஜுகேஷன்ஸ், ஃப்ரீ சப்போர்ட்ஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ப்ரொவைட் பண்ணது ரெடியாக இருக்கிறேன். Okay friends, okay, thanks for வாட்சிங் this video. So அடுத்த வீடியோவில் ஸோ இது சார்ந்த அடுத்தடுத்த அட்வான்ஸ்டு இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கலாம்.